என் பேர் சகாயராஜ், நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணியிலேருந்து பேசுகிறேன். நான் போன மாதம் திண்டுக்கல் மாவட்டம் அதுக்கு பக்கத்தில் உள்ள மறவபட்டி சந்தியாப்பர் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். காரணம் என்னென்னா, என் ஒய்ஃபுக்கு ஒரு காலு ஒரு கை ரொம்ப விளங்காமல் இருந்துச்சு. அதாவது ஒரு துணி துவைக்கிறதுக்கும் ஒரு ரெண்டு பேருக்கு சமைக்கிறதுக்கு கூட அதால் முடியாது. அந்த சூழ்நிலையில் ஒரு நாள் சந்தியாப்பர் என் ஒய்ஃபோட கனவுல வந்தார். வந்ததுக்கு அப்புறம் நாங்கள் அந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணோம். முடிவு பண்ணி சந்தியாப்பர் கோயிலுக்கு நாங்களும் வந்துட்டோம். வந்துட்டு அங்கே சாட்சியாக சொல்லிட்டு வந்தோம் ஃபாதர்கிட்ட. அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வரும்போது அங்கேருந்து சந்தியாப்பத்து ஆலயத்திலேருந்து 15 புனித எண்ணெய் பாட்டில் வாங்கிட்டு வந்தோம். அந்த வாங்கிட்டு வந்ததில் எல்லாருக்கும் நாங்கள் ஒன்று ஒன்று கொடுத்துட்டோம். 2 எண்ணெய் பாட்டில் மட்டும் எங்கள் வீட்டில் வச்சு நாங்கள் சந்தியாப்பர் போட்டோட்ட ப்ரேயர் பண்ணிட்டு இருந்தோம். ஜபம் டெய்லி ஜெபமாலை சொல்லிட்டு இருந்துச்சு. அப்புறம் இருக்கும்போது ஒரு 4 நாளைக்கு முன்னாடி டேபிளில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் பொழிஞ்சு ஒரு அரை மூடி அளவுக்கு பொழிஞ்சிருந்துச்சு. நாங்கள் முதல் நாள் பார்த்துட்டு டவலில் தொடச்சி எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் அடுத்த நாளும் அதே மாதிரி பொங்கி இருந்துச்சு. அப்போ தான் நாங்கள் என்ன பண்ணோம்னா, எங்களுக்கு ஒருத்தர் அண்ணன் ரொம்ப நெருங்கியவர், அவங்கள கூப்பிட்டு, பெரியவர் அவர், அவங்கள கூப்பிட்டு அந்த எண்ணெய் பாட்டில் காமிச்சோம். காமிக்கும் போது அண்ணன் வந்து பார்த்தாங்க. அவங்க வந்து பார்க்கும்போதும் அந்த எண்ணெய் பாட்டில் பொழிஞ்சி தான் இருந்துச்சு. ஆனால் முக்கா பாட்டில் அளவுக்கு இருந்துச்சு. அது பார்த்துட்டு அண்ணன் நேராகவே அவங்களே சொல்லிட்டு போனாங்க எப்படி இருக்கணும்னு.
சந்தியாகப்பருக்கு நன்றி. எனக்கு நண்பர் சகாயம். அதாவது அவர் கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு பிறகு நல்ல விஷயங்கள் அவங்களுக்கு நடந்திருக்கு. நிறைய மாற்றங்கள், உடல்நிலை நல்ல முன்னேற்றம் கிடைச்சிருக்கு உஷாவுக்கு. அவங்க தொழிலுமே மாற்றம் கிடைச்சிருக்கு. ரெண்டு பேருக்குமே நல்ல ஒரு இது இருக்குது. ஆனால் என்னென்னா வந்து என்னை கூப்பிட்டு இந்த மாதிரி எண்ணெய் அதிகமாக வழியுது பாருங்க, அந்த மாதிரி பொங்கி வருது அப்படின்னாங்க. அப்போ நான் சொன்னேன், வந்து பார்க்கும்போது முக்கா முக்கா பாட்டில் இருந்துச்சு. ஆனால் கீழே ஆயில் ஒழுகி இருந்தது, அந்த எண்ணெய் வலிஞ்சிருந்தது. ஆனால் நான் சொன்னேன், எப்பா நம்மளுக்கு வந்து அந்த புதுமை மகிமை தெரியும், மற்றவங்க பார்க்கும்போது தெரியாது. அதனால அந்த மூடியை ஓப்பன் பண்ணி வச்சுருங்க. ஓப்பன் பண்ணி வச்சுட்டாக்கா அதுக்கு பிறகு அது எப்படி வருது அப்படிங்கிறது நமக்கு கண் கூட தெரியும், அதில் நம்மளுடைய இது தெரிஞ்சிடும் அப்படின்னு சொன்னேன். அதுபோல் திறந்து வச்ச மறுநாளே 2 பாட்டிலுமே நிறைஞ்சு இப்போ பாருங்கள், இன்னொரு பாட்டுக்குள்ள எண்ணெய் அதில் இருக்கு கீழே. இதை நீங்கள் பார்க்கலாம். இது எவ்வளோ சந்தியாகப்பருடைய புதுமை அப்படிங்கிறத நீங்கள் கண்கூட நீங்கள் பார்க்கலாம். மறவப்பட்டி சந்தியாகப்பர் இதை நீங்களே கண்கூட பார்க்கலாம். இப்போ இது வந்து நிறைய பேர் வந்து பார்த்துட்டு போகிறாங்க பக்கத்தில் உள்ளவங்க. இப்போ இன்னும் அதிகமாக இருக்குது. இப்போ நானும் வாங்கி வச்சுருக்கேன். நானும் அதை எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். இப்போ தான் நேரத்துலேருந்து தான் ப்ரேயர் பண்ணுறேன். நான் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன் ப்ரேயரு. எனக்கும் அந்த நம்பிக்கை இருக்குது. அது சந்தியாகப்பர் கண்டிப்பாக எனக்கும் அந்த ஆயில் வந்து நிறைய வழிந்தோடும் அப்படின்னு காத்துக்கிட்டே இருக்கேன். சந்தியாகப்பர் புதுமை கிடைக்கும். சந்தியாகப்பர் நமக்காக எல்லாத்தையும் வேண்டி நமக்கு வேண்டி பெற்று தருவாருங்கிற இந்த கடவுளுக்கு நன்றி. இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க.
சந்தியாபுரத்துக்கு
என்ன செய்தி?
இல்லை.
அம்மா முடியலம்மா.
வாங்க வாங்க
அம்மா.
வாங்க.
அம்மா பாப்பா.